கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என் அன்பின் சொந்தங்களே, இதோ இந்த வேளையில நாம் தொழுது கொள்ளும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் வாழ்த்துதலை கூறிக்கொள்கிறேன். அருமை இரட்சகர் நம்மை அழைத்த சித்தம், அழைத்த நோக்கம், நம் அருகில் வந்து கதவை தட்டின நோக்கம், நாம் அக்னி கடலிலே அவிழ்ந்து விடக்கூடாது என்பதற்காக நித்திய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வதே நம் தேவனுடைய சித்தம். ஏனென்றால் நம் மூதாதையர்கள் அவருடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் போன நிமித்தம் அவர் மேலான அன்பினால் மனிதகுமாரனாக மாம்சத்தில் நம் அருகிலே வந்து நம் கதவை தட்டி, நீங்கள் உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு, துன்மார்க்க வழிகளை விட்டு மனம் திரும்பி நீங்கள் என்னண்டை வாருங்கள், நான் உங்களை அழைத்து உருவாக்கி உங்களுக்கு ஜீவசுவாசத்தை கொடுத்ததே நித்திய ராஜ்யத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். அதற்காகவே உங்கள் வாசப்படியிலே வந்து நிற்கிறேன் என்று நம்மேல் அன்பு கூர்ந்த தெய்வம். நாம் அந்த சித்தத்தை சுதந்திரித்து கொள்ள வேண்டுமானால் ரொம்ப பெரிய வெயிட்டான பாரத்தோன்னுமே அவர்கள் நம்மளை சுமக்கச் சொல்லல. ரொம்ப லகுவானது, என் நுகம் மிகவும் இலகுவானது. என்ன, என் வார்த்தை கீழ்ப்படியுங்கள், என் சத்தியம் சத்தியமாக என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள், எனக்கு முன்பாக வந்து என் வழிகளை கற்றுக்கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு போதிப்பேன், நானே உங்களுக்கு போதகர். என்னை அல்லாமல் நீங்கள் வேறொருவரை தொழுது கொள்ளவும் நமஸ்கரிக்கவும் வேண்டாம். நானே உங்களுக்கு ஜீவசுவாசத்தை கொடுத்த தேவன். நீங்கள் எனக்கு முன்பாக முழங்கால்களை முடங்கி தலைகளை தாழ்த்தி கட்டளை கற்பனைக்கு பயந்து நடுங்கினால் நான் உங்களை விட்டு விலகவும் மாட்டேன், உங்களை கைவிட மாட்டேன். என் சித்தத்தை உங்களிலே நான் நிறைவேற்றுவேன். நீங்கள் எனக்கு முன்பாக தலைகளை தாழ்த்தி நின்றால் நான் உங்களை விட்டு விலகவும் மாட்டேன், விடவும் மாட்டேன். என் வழிகளை விட்டு விலகி உங்கள் சுயமாக நீங்கள் வழி தவறி போகின்ற வழியிலே உங்களுடைய நிலைமை பரிதாபமானது. ஐயோ, நீங்கள் உலக மனிதர்கள் வழிகளிலே கடந்து சென்று அவர்களுடைய சம்பிரதாய காரியங்களை நீங்கள் உங்களை ஒப்புக் கொடுப்பதை விட்டுவிட்டு மனம் திரும்பி அவருடைய அன்பை ருசிப்பதற்கு விசுவாசத்தில் உறுதியாக உள்ளவர்களாக அவருடைய வார்த்தையிலும் அவருடைய கட்டளைக்கு விசுவாசித்து அவரை விசுவாசித்து அதிலே உறுதியாக உள்ளவர்களாக திறப்பட்டு எப்பொழுதும் அவருடைய பரிசுத்த பர்வதத்துக்கு நேராக தலைகளை தாழ்த்தி முழங்கால்களை முடங்கி துதித்து ஆராதித்து பாடி ஜெபிக்கின்ற வேளையிலே உங்கள் ஜெபம் அங்கே கேட்கப்படும். நாம் வேண்ட விண்ணப்பம் நிறைவேற்றப்படும். ஜெபித்து நாம் இருதயத்தில் தேவன் ஒருவருக்கே ஆராதனை செய்து இந்த இருதயம் ஒருமனப்படணும்னு ஏன் சொன்னாருன்னா, அவருக்கு முன்னாலே நிற்கும்போது இந்த அந்தகார ஆவியம் நம்ம உள்ளே வர்றதுக்கு பக்கத்தில் பார்த்துக்கிட்டே நிற்கும். அதற்கே இடம் கொடுக்காமல் எங்கே இருவர் மூவர் ஒருமனப்பட்டு என்னை தேடுவீர்களானால் அங்கே நான் வருவேன். அப்போ நாம் ஒருமனப்பட்டு இந்த இருதயம் அவருக்கே நேராக செலுத்துகிற வேளையிலே நாம் காரியம் வாய்க்க பண்ணுவார். அதை விடுத்து நாம் சுயமான வழிகளை போகின்ற பொழுது நமக்கு கஷ்டம், காடுகள், பாடுகள், உபத்திரங்கள் வரும். அவரை ஜெபித்து இருதயத்தில் அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்து நம்மை சிரித்து உருவாக்கி ஜீவ சுவாத்தை கொடுத்தவர் அவரே என்று அவரை நாம் துதித்து பாடுகிற வேளையிலே, தொழுது கொள்ளுகிற வேளையிலே, ஜெபித்து ஸ்தோத்திர பலி ஏறெடுக்கிற வேளையிலே அவர் இடைவிடாமல் ஆராதிக்கிறார். நாம் இடைவிடாமல் ஜெபிக்கிறார். நாம் இடைவிடாமல் அவர் பாதத்திலே அமர்ந்திருக்கிறார். நம்மை அவருடைய சித்தத்தை நாம் சுதந்திர கொள்ளுக்கு நம்மோடு வாசம் பண்ணுவார். நம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாக இருப்பார். அவருக்கு முன்பாக யார் தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்து விட்டார். அவர்களைத்தான் அவர் சொன்னார், நான் உன்னை காண்கிற தேவன், நீ எனக்கு முன்னாக நிற்கிறது நான் காண்கிறேன், என்னுடைய சித்தத்தை உன்னிலே நிறைவேற்றுவேன்.
நீ எனக்கு முன்னால் முழுமையாக உன்னை ஒப்பு கொடுத்தபடியினால் நான் உன்னில் வாசம் பண்ணுவேன். என்னுடைய சித்தத்தை நீ சுதந்திரித்துக் கொள்வதற்காக பயந்து நடுங்கிய எனக்கு முன்பாக நீ நிற்கிறபடியினால் நான் உன்னை காண்கிற தேவன், உன்னை கைவிடாத தேவன், உனது வல வருஷத்திலே நிற்பதற்கு எப்பொழுது உன்னோடு வாசம் பண்ணுகிற தேவன் என்று நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை நாம் ஒவ்வொருவரும் தலைகளை தாழ்த்தி முழங்கால்களை முடங்கி அவருடைய சித்தம் நமக்கு வெளிப்படுத்தி விட்டார். அதற்கு நம்மை முழுமையாக ஒப்பு கொடுத்து, என் ரட்சிப்பின் தேவனே, என் ஜீவனே, என் ஜீவ சுவாசமே, உம்முடைய சித்தத்தின்படி அடிமைகள் அந்த நித்திய ராஜ்யத்தை காண எங்களை நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும் என்று ஒப்பு கொடுப்போம். தேவன் நம்மை காண்பவர், காப்பவர், கடைசி மட்டும் நம்மை விட்டு விலகாத தேவன். நாம் அவரை விட்டு விலகாமல் முழங்கால்களை முடங்கி தலைகளை தாழ்த்துவோம். நம் ஒவ்வொருவரையும் தேவன் வழிநடத்தி நன்மையை காணச் செய்வார், நித்திய ராஜ்யத்தை காணச் செய்வார். ஆமென், ஆமென்.